நடுக்காட்டில் ஒரு பெண், இரண்டு குழந்தைகள், ஒரு புலி சுற்றி வருது. அந்த நேரத்தில் அந்த அம்மா என்ன செஞ்சாங்க? அவளோட புத்திசாலித்தனம் தான் இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லி கொடுக்குது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு பெண் ஒருத்தி இருந்தா. அவளுக்கு ரெண்டு குழந்தைகள். அவள் கணவன் வெளியூரில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவனிடமிருந்து கடிதம் வந்தது, நீயும் குழந்தைகளும் இங்கே வாருங்கள் என்று. அவள் மகிழ்ச்சியாக மாட்டு வண்டியில் புறப்பட்டாள். போகும் வழி அடர்ந்த காட்டு வழி, அமைதி, பறவைகளின் சத்தம் மட்டும். அப்போ திடீர்னு மாடுகள் கயிற்றை அறுத்து ஓடிவிட்டது. அவள் நடுக்காட்டில் குழந்தைகளுடன் சிக்கிக்கொண்டாள். இங்கே புலி இருக்கும் என்று நடுங்கினாள். அருகிலிருந்த மரத்தின் கிளையில் ஏறி குழந்தைகளுடன் அமர்ந்தாள். சிறிது நேரத்திலேயே ஒரு புலி வந்தது. அதை பார்த்தவுடனே அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. அவள் இரண்டு குழந்தைகளையும் கிள்ளி அவர்களை அளவைத்தாள். பின் உரத்த குரலில் சொன்னாள், அழாதீங்க குழந்தைகளே, அடம் பிடிச்சா நான் என்ன செய்வேன்? நேற்று ஆளுக்கு ஒரு புலி பிடிச்சு கொடுத்தேன், இன்னைக்கும் சாப்பிடணுமா? அது கேட்ட புலி நடுங்கி பயந்தபடியே ஓடிவிட்டது. வழியில் நரியை கண்டது. நரி கேட்டது, ஏன் ஓடுறீங்க புலியாரே என்று. புலி சொன்னது, ஒரு அரக்கி வந்திருக்கா ரெண்டு குழந்தைகளோட, நாள்தோறும் புளியை சாப்பிட்றாங்களாம். நரி சிரிச்சது. அது ஏமாற்றம் புலியாரே, வாருங்க நம்ம அவங்கள சாப்பிடுவோம். புலி யோசித்தது. நரி சொன்னது, நம்ம வாழை ரெண்டையும் கட்டிட்டு போவோம். இருவரும் அங்கே வந்தார்கள். மரத்தில் இருந்த அந்த பெண் இதை கண்டவுடனே கத்தினாள், நரியே, நான் உன்னிடம் இரண்டு புலி சொல்லியிருக்கிறேன், நீ ஒரே புலியோட வந்திருக்க. அதை கேட்ட புலி கோபமாய், நீ என்னை ஏமாற்றிட்ட நரி என்று கத்தி ஓடிவிட்டது. வாலில் கட்டப்பட்டிருந்த நரி கல்லிலும் முள்செடிகளிலும் மோதி காயமடைந்தது. வாலும் அறுந்து மயங்கி விழுந்தது. அம்மாவும் குழந்தைகளும் பாதுகாப்பாக கணவனின் ஊருக்கு சென்றார்கள். அந்த புலி பயந்தது. ஆனா அந்த அம்மா கற்றுக் கொடுத்தது, எந்த நிலையிலும் தைரியத்தை கைவிடக்கூடாது, புத்திசாலித்தனத்தால் எந்த ஆபத்தையும் வெல்லலாம். இந்த மாதிரி நீதி கதைகள் இன்னும் கேட்கணும்னா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திப்போம். நன்றி.